வணக்கம் விவாஸ், பவானி கார்ஸ் வந்து ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி பவானி கார்ஸில் ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. விடிஐ வேரியன்ட் இது, டீசல் வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரில் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. டாக்டர் வண்டிங்க, லேடி டாக்டர் யூஸ் பண்ணியிருந்த வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஆறாயிரம் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிக்கலாம். லேடிஸ் யூஸ் பண்ணியிருந்த வண்டி, டாக்டருடைய வண்டி இது. வண்டி பக்காவாக இருக்குது. நிறைய பேர் டிஸ் டிசைரை வந்து கேட்டுட்ருக்கீங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்து பாருங்கள். இன்டீரியர்லாம் பாருங்கள், இவ்வளோ சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லைங்க. வண்டி சுத்தமாக இருக்குது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. அலாய் வீல் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காருங்க. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ போட்டிருக்காங்க. எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க. நாலு டயர் புதுசுங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல் ஒயிட்டு சொல்லுவாங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. நிறைய பேர் டிசைர் தான் கேட்டுட்ருக்காங்க. டீசல் வண்டி, மைலேஜ் கண்டிப்பாக டுவெண்ட்டிக்கு மேலே வருங்க. டிக்கி பேஸ் பார்த்துடலாம். லாங்லாம் போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் டிசைர் தான் விரும்புகிறாங்க. நல்ல வண்டி, நேரில் வந்து பாருங்கள். கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு இருபது கேட்டிருக்காருங்க. மூணு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டிருக்காரு. அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் வாங்க, சார் இருக்காரு, சார் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவார். வண்டி வந்து முதல்ல நேரில் வந்து பார்த்துட்டு வண்டி ஓட்டி பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. மெக்கானிக் யாராச்சும் இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க, கண்டிப்பாக செக் பண்ணி எடுத்துப்பீங்க. இன்ஜின் ரூம் பார்த்துலாங்க. வண்டி கிலோமீட்டர் பார்த்துலாம். கிலோமீட்டர் பவானி கார்ஸை பொறுத்த வரைக்கும் வர வண்டிலாம் நம்ம எடுத்து சேல்ஸ் பண்ணுறது இல்லைங்க. வண்டி தரமாக இருந்தால் மட்டும்தான் பவானி கார்ஸ் உள்ளே வரும் வண்டி. நிறைய பேர் வண்டி கேட்பாங்க, வண்டி சரியில்லைன்னா சார் ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவார். வண்டி இது ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்குது பாருங்கள். வர வண்டியில எடுத்து சேல்ஸ் பண்ணுறது இல்லைங்க. வண்டி தரமாக இருந்தால் மட்டும்தான் பவானி கார்ஸ் உள்ளே வரும்.
பவானி கார்ஸ் எப்பயுமே பண்ணுற ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கண்டிப்பாக பேர் மாற்றி தான் நம்ம வண்டி கொடுப்போங்க. நீங்கள் ஆர்சி புக் பார்த்துக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலுமே சரி பேர் மாற்றி வாங்கிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. நம்ம எப்பவுமே ரெகுலராக பண்ணுற வேலை தான், பேர் மாற்றி தான் கொடுப்போம். உங்ககிட்ட வண்டி ஏதாச்சும் இருந்தாலும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விடுங்க, நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டான முறையில் சேல்ஸ் பண்ணி தரலாங்க. எக்ஸ்சேஞ்ச் வேணாலும் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வண்டியை பிடிச்சிருந்தா வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் சர்க்கிள் யாராச்சும் வண்டி கேட்டதால சொல்லி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க, சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா சிஎம்சி ஹாஸ்பிட்டலுங்க, ராணிப்பேட்டை கேம்பஸ் இது சிஎம்சி ஹாஸ்பிட்டல். அதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம இருக்கோம். அட்ரஸ் தெரிஞ்சவங்க நேரில் வாங்க, தெரியாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வண்டியை பற்றி ஏதாச்சும் டவுட்டு, ஃபோட்டோஸ் எதனா வேணாலும் கேளுங்க, ஷேர் பண்ணி விடலாம். LOCATION வேணாலும் கேளுங்க, ஷேர் பண்ணி விடலாம். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you viewers.